வணக்கம் நண்பர்களே, இது உங்க அறிவு சுரபி சேனல். போன பதிவுல 7 விதிமுறைகளை சொன்னேன். அந்த 7 விதிமுறைகளை கடைபிடிச்சு வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை செம்மையா முழுமையா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அதுல 3 வழிமுறைகளை விவரிச்சேன். இந்த பதிவுல மீதம் இருக்கிற 4 விதிமுறைகளை சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பங்களிப்பு மற்றும் தாக்கம். உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள்ல எப்பவுமே உங்களை நீங்க பங்களிக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். உங்க சொல்லால, செயலால, உங்க குணத்தால, உங்க மனதால எல்லாத்துலயுமே நல்ல விஷயங்களை சொல்லணும், நல்ல விஷயங்களை செய்யணும், நல்லதே தான் நடக்கும்னு நம்பணும். நம்மளால முடிஞ்ச உதவிய மற்றவங்களுக்கு செய்யணும். நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம் அப்படின்றது முக்கியமே கிடையாது. அந்த சூழ்நிலையிலையும் நம்மளுக்கும் கீழே இருக்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிய செய்தோம்னா அதுதான் பங்களிப்பு, நல்ல பங்களிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பங்களிப்பு உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கைக்கும் பெரிய தாக்கத்தை கொடுக்கும். அந்த தாக்கம் உங்களை உணர வைக்கும், நீங்க ஒரு நல்ல மனிதர், உங்களுக்கு நல்லதே தான் நடக்கும், கடவுள் நம்மளை 4 பேருக்கு கொடுக்குற அளவுக்கு தான் வச்சிருக்காரு அப்படின்னு உங்களுக்கு உங்க மேலேயே ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கையில நீங்க எந்த செயல் செஞ்சாலும் வெற்றி தான் அடைவீங்க. நல்லவங்களுக்கு நல்லதே தான் கண்டிப்பா நடக்கும். அடுத்த விதி அனுபவம் மற்றும் இன்பம். வாழ்க்கையில எல்லா வழிகள்லையும் உங்களுக்கு அனுபவம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சில அனுபவம் நல்லதா இருக்கலாம், சில அனுபவங்கள் மிகவும் மோசமானதா இருக்கலாம். உங்க லட்சியத்தை நோக்கி போற பாதையில கிடைக்கிற எல்லா அனுபவத்தையும் சந்தோஷமா ஏத்துக்கங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை தான். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு இன்னைக்கு நமக்கு தெரிய போறதில்ல. அதனால இன்னைக்கே இப்போவே இந்த நிமிஷத்தை வாழுங்க. தோல்விகளை முழு மனதோடு அனுபவங்களா ஏற்றுக்கங்க. சந்தோஷமா இருங்க. அடுத்து வரப்போற அத்தனையும் நமக்கு வெற்றியை மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு முழு மனதோட முயற்சித்து பாருங்க. வெற்றி நிச்சயமா கிடைக்கும். தோல்விதான் வெற்றிய அடைவதற்கான படிகள் அப்படின்றத எப்பயுமே மனசுக்குள்ள ஆழமா பதிய வச்சுக்கோங்க.
அடுத்த விதி சகிப்புத்தன்மையோடு இருத்தல் மற்றும் சவால்களை எதிர்கொள்ளுதல். உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கிற கஷ்டங்கள்ல இருந்து சகிப்புத்தன்மையோட வெளியில வாங்க. அனுபவங்களை சிரிச்சுக்கிட்டே எடுத்துக்கிட்டு சகிப்புத்தன்மையோடு அடுத்த வெற்றியை நோக்கி போய்கிட்டே இருங்க. என்னைக்குமே தனக்கு சாதகமான இடத்துல மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை கைவிட்டுடுங்க. தனக்கு சாதகமாவே எல்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம என்னைக்கும் நினைச்சிட்டு வாழக்கூடாது. சவால்களை எதிர்கொள்றவன் தான் உயர்ந்தபட்ச வெற்றியை அடைவான். அதனால எண்ணங்களை, லட்சியங்களை உயர்வா வைங்க. அதை நோக்கி சவால்களை எதிர்கொண்டு சகிப்புத்தன்மையோடு அயராது உழைத்து போய்கிட்டே இருங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு கிடைக்கின்ற வெற்றியும் உயர்ந்தபட்சமா இருக்கும். அதனால சகிப்புத்தன்மையோட இருக்க கத்துக்கங்க. அது உங்களுக்கு மன அமைதியையும் நிம்மதியையும் கொடுக்கும். இந்த காலத்துல மன அமைதி நிம்மதியை தரக்கூடிய ஒரே விஷயம்னா அது பிரச்சனைகள்ல சகிப்புத்தன்மையோடு இருக்கிறது மட்டும்தான். ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் நன்றி உணர்வுடன் இருத்தல். ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்றது எல்லாருக்கும் வந்துராது. உயர்ந்த மனப்பான்மை உடையவர்களுக்கு மட்டும்தான் அனைத்து செயல்களையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மனப்பக்குவம் அடைஞ்சவங்க தான் உயர்ந்த செயல்களை செய்யக்கூடிய தகுதி உள்ளவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எதையும் நன்றி உணர்வுடன் ஏற்றுக்கொள்ளுதலை மனசுல கொண்டு வந்துக்கங்க. ஒருவன் தனக்கு எத்தனை கிடைத்தாலும், எத்தனை பொன் பொருள்கள், உடைகள், அத்தனை ஆடம்பர பொருட்கள் அத்தனையும் கிடைத்தாலும் எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருந்தான்னா அவனுக்கு மன நிறைவும் அமைதியும் என்னைக்குமே கிடைக்காது. அது அவனுடைய வாழ்க்கைய தடுமாற்றத்தை கொடுக்கும். அவனுடைய வாழ்க்கையில தடுமாற்றம் இருக்கும் பொழுது அவன்கிட்ட இருக்கிறதும் முழுமையா போயிடும். அதனால மன நிறைவை கொண்டு வந்துக்கங்க. உங்களுக்கு தடுமாற்றம் இல்லாத வாழ்வு இருக்கு அப்படின்னா சந்தோஷமா அதை ஏற்றுக்கிட்டு நன்றி உணர்வுடன் வாழ கத்துக்கங்க. நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நன்றியோட ஏற்றுக்கொள்ள பழகுங்க. சின்ன சின்ன சந்தோஷங்களையும் வளர்ச்சிகளையும் பார்த்து சந்தோஷப்பட்டு வாழ கத்துக்கங்க.
ஏற்றுக்கொள்றதும் நன்றி உணர்வோடு இருக்கிறதும் மனிதர்களா நம்மளை வாழ வைக்கும். நமக்குள்ள இருக்க மனிதம் நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரி, இந்த பதிவுல மீதம் உள்ள 4 விதிகளையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இந்த பதிவு மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை தயங்காம தெரிவிங்க. வேற ஏதாவது தலைப்புல நான் உங்களுக்கு பேசணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, இல்ல என்னுடைய பேச்சில் சில மாற்றங்கள் கொண்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தயங்காம என்கிட்ட கமெண்ட்ல சொல்லலாம். அடுத்த பதிவுல சிறப்பான தரமான பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.